இஸ்ரேல் பிரதமருக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும். ஈரான் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனி வலியுறுத்தல். இஸ்ரேல் ஹமாஸ் போர் ஓராண்டை கடந்து நீடிக்கும் நிலையில் இஸ்ரேல் மற்றும் காசா முனையில் மனிதகுலத்திற்கு எதிரான போர் குற்றங்கள் நடந்துள்ளதாகவும் அதற்கு காரணமான இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, முன்னாள் பாதுகாப்புத்துறை மந்திரி யோவ் கேலண்ட் ஆகியோரை கைது செய்ய வேண்டும் என்றும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வாரண்ட் பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவிற்கு கைது வாரண்ட் பிறப்பித்தது போதாது, அவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும் என ஈரான் உயர் தலைவர் அயத்துல்லா அலி கமேனி வலியுறுத்தியுள்ளார். ஈரானின் புரட்சிகர காவலர்களுடன் தொடர்புடைய பாசிஜ் துணை இராணுவ படையைச் சேர்ந்த ஒரு குழுவிடம் பேசிய அவர், நெதன்யாகுவிற்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பித்தது போதாது, போர் குற்றங்களை செய்த இவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும் என கூறியுள்ளார். ஆனால் உண்மையில் நெத்தன்யாகுவிற்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் சட்டப்படி மரண தண்டனை விதிக்க முடியாது. அதிகபட்சமாக ஆயுள் தண்டனை அல்லது 30 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மட்டுமே விதிக்க முடியும். அதை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் உறுப்பு நாடுகளாக உள்ள 124 நாடுகளில் ஏதாவது ஒன்றில் நெதன்யாகு கைது செய்யப்படும் பட்சத்தில் மட்டுமே சாத்தியமாகும். இஸ்ரேல் பிரதமர் உத்தரவின் பேரில் காசாவில் நடத்தப்பட்டு வரும் இனப்படுகொலையால் இதுவரை பெண்கள், குழந்தைகள் உட்பட 50,000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aaliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.